ஒரு மணமகன் ஒரு மணமகளை கரம் பிடித்து எடுக்கிறார் என்று சொன்னால் முழு பொறுப்பும் அவருடைய தலையில கட்டப்படுகிறது. அந்த நிமிடம் முதல் அந்த பெண்ணுக்குரிய உணவு, உடை, உறையுள். ரசூலுல்லாஹ் அழகாக சொன்னார்கள், நீ சாப்பிட்டால் அந்த பெண்ணுக்கும் நீ சாப்பிட கொடு, நீ உடை உடுத்தால் அந்த பெண்ணுக்கும் நீ உடை உடுக்க கொடு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், அஸ்கினு ஹுன்ன மின் ஹைசு சகன்தும் மின் வுஜ்திக்கும், உங்கள் மனைவியரை நீங்கள் குடியிருக்கும் அந்த குடியிருப்பில் குடியேற்றுங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் எங்கே வசிக்கிறீர்களோ அந்த இடத்தில் உங்கள் மனைவியரை நீங்கள் குடியேற்றுங்கள். இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் மகர் என்று சொல்லக்கூடிய ஒரு கலாச்சாரம் இருந்தாலும் அது தலைகீழாக மாறி ஒரு ஆண் ஒரு பெண்ணை கரம் பிடிக்க வேண்டிய ஒரு கலாச்சாரம் மாறி ஒரு பெண் விலை கொடுத்து ஒரு ஆணை வாங்க வேண்டிய ஒரு கலாச்சாரம் ரொம்ப பரவலாக அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. குறிப்பாக இந்த இலங்கையை எடுத்துக்கொண்டால் வடகிழக்கில் மட்டும்தான் இந்த பிரச்சனை, வெளியூர்ல அந்த பிரச்சனையே கிடையாது. ஒரு ஆண் திருமணம் முடிச்சு ஒரு பெண்ணை கரம் பிடித்து அவருடைய வீட்டில் வச்சிருக்கிறார். ஆனா நம்முடைய சமுதாயத்தில் நம்முடைய பகுதியை பொறுத்த வரைக்கும் அவருடைய தொழிலுக்கும் அந்தஸ்துக்கும் ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஆண் மக்களும் விலை பேசப்படுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஒரு விடயமாயுது. ஆனால் அதற்கு ஒரு சில காரணங்களும் இருக்கிறது. அடிப்படையான ஒரு காரணங்கள் மாறினால் இந்த விஷயங்கள் தானாக மாறும். ஒரு தந்தை இருக்கிறார், அவருக்கு சொத்து இருக்கிறது. அந்த சொத்தை அவர் சரியான முறையில் அவருடைய மரணத்திற்கு பின்னாடி தன்னுடைய பிள்ளைகளுக்கு பிரித்து கொடுக்க வேண்டும் என்ற வசியத்தை செய்துவிட்டு மரணிப்பது தந்தையுடைய தார்மீக கடமை. அந்த வாரிசுரிமை சட்டம் சரியான முறையில் நம்முடைய சமுதாயத்தில் அமுல்படுத்தப்படுமாக இருந்தால் இந்த சீதனம் என்று சொல்லக்கூடிய கலாச்சாரம் முற்றுமுழுதாக ஒளிந்துவிடும் என்பதை கண்ணியத்துக்குரியவர்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அந்த சீதனத்துக்கு வேறு பேர். ஒரு வீட்டை கொடுத்து விட்டால் அது நான் சீதனமாக எடுத்த வீடு அல்ல, அதனை அன்பளிப்பாக எடுத்த வீடு என்று சொல்கிறோம். திருமணம் முடித்ததற்கு பின்னாடி தான் இப்படிப்பட்ட அன்பளிப்பு எல்லாம் கிடைக்கிறது. வட்டிக்கு இப்ப யாரும் வட்டி என்று சொல்றலே, அதனைக்கு லாபமாக கிடைச்சது என்று தான் சொல்றேன். சீதனத்துக்கு உண்டான ஒரு மறுபெயராக அது அன்பளிப்பு என்று பெறப்படுகிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த தந்தை அவருக்கு கிடைச்ச எல்லா பிள்ளைகளுக்கும் அதை சமமாக கொடுக்கிறார். ஒவ்வொரு வீடு கிடையாது. ஆண் பிள்ளைகள் இருக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொன்ன ஒரு சட்டம், யூசிக்கும் அல்லாஹு ஃபீ அவுலாதிக்கும் லிஸ்ஸக்கரி மிஸ்லு ஹல்லில் உன்சையின். உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் அல்லாஹ் வசியத்து செய்து விட்டான். ரெண்டு பெண் பிள்ளைகளுக்கு என்ன பங்கு இருக்கிறதோ ஒரு ஆண் பிள்ளைக்கு அதை கொடுக்கணும். அல்லாஹ்வுடைய குர்ஆன் வசனம் இது. யாரும் மாற்றவும் முடியாது, இந்த விஷயத்தை மறைக்கவும் முடியாது. ரெண்டு பெண் பிள்ளைகளுக்கு என்ன பங்கு நீங்க கொடுப்பீர்களோ, உங்களுடைய சொத்து 3000 என்று சொன்னால் ஒரு பெண் பிள்ளைக்கு நீங்கள் 1000 ரூபாய் கொடுக்குறீங்க. ஒரு ஆண் பிள்ளையும் உங்களுக்கு இருந்து அவருக்கு 2000 கொடுக்கப்பட வேண்டும் வாரிசுரிமை சட்டத்தின்படி. இது முழு சொத்திலும் பிரிக்கப்பட்டால் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒவ்வொரு ஆண் மகனும் சொந்த வீட்டை கட்டுவான், தன் கரம் பிடித்த மனைவியை வீட்டில் குடியேற்றுவான். எந்த ஒன்றும் எனக்கு தேவையில்லை என்று அல்லாஹ் குர்ஆனில் சொன்ன ஒரு ஆண் பெண்ணை நிர்வகிக்க வேண்டும் என்ற அதிகாரத்தை கையில் எடுப்பான். ஒரு சிறந்த ஆண்மானாக இந்த பூமியில வாழ்வான், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் பெண் பிள்ளைகளை பெற்ற ஒரே ஒரு காரணத்திற்காக இன்றைக்கு நம்முடைய சமுதாயம் கைவிரிக்கிறது. பெண் பிள்ளையை பெற்றுவிட்டோம், முதலாவது பிள்ளை பெண் பிள்ளை, முதலாவது தலையிடி வாப்பா ஏற்படுகிறது. எப்படி இந்த பிள்ளையை நம்ம கொண்டு போய் கரை சேர்க்கிறது? இரண்டாவது பிள்ளையும் பெண் பிள்ளை என்று சொன்னால் அப்படியே மடிந்து விடுகிறார் தந்தை. யோசிக்கிறார், என்ன செய்யறது, தொழில் போதாது, சம்பளம் குறைவு, இந்த நாட்டில் இவ்வளவுதான் உழைக்கலாம். பிள்ளை பெண் பிள்ளை என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக மனைவியோடு சந்தோஷமாக வாழ வேண்டிய அந்த கணவன் வெளிநாட்டுக்கு திரும்புகிறான். அவனுடைய வாழ்க்கையை முடி கொட்டும் வரைக்கும் வெளிநாட்டில் கழிக்கிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, எவ்வளவு பெரிய ஒரு அநியாயம்! ஆண் குழந்தைகளுக்கு செய்கின்ற அநியாயம். பெண் குழந்தைகளை பெற்ற ஒரு காரணத்திற்காக தந்தை தன் இளமையை தொலைத்து வெளிநாட்டில் அலைகிறார். அல்லது ஒரு சகோதரன் பிறந்து விட்டால் 30 வயசு 35 வயசு வரைக்கும் வெளிநாட்டில் கஷ்டப்படுகிறார். எனக்கு ஒரு தாத்தா இருக்கிறார், அல்லது எனக்கு ஒரு தம்பி தங்கச்சி இருக்கிறாள், அவளுக்கு வீடு கட்ட வேண்டும் என்ற ஒரு சுமை ஒரு சகோதரனுக்கு ஏற்படுகிறது. வாரிசுரிமை சரியா பிரிக்கப்பட்டால் எல்லாமே முடிந்துவிடும். ஆண்கள் அதிகாரம் செலுத்துவார்கள், ஆண்கள் தானாக உழைக்க வேண்டும் என்ற ஒரு தைரியம் ஏற்படும். நாமும் ஒரு பெண்ணை சரியான முறையில் கைப்பிடித்து ஒரு நிர்வாகத்தில் சரியான ஒரு ஆண்மகனாக தலை நிமிர்ந்து வாழ வேண்டும், இந்த சமூகத்தில் உருவாக வேண்டும் என்ற ஒரு ஆசையும் ஆர்வமும் இளம் துடிப்பும் உருவாகும். துரதிர்ஷ்டம் இது ஜாஹிலிய காலத்தில் ஏற்பட்டது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், ஜாஹிலிய சமூகத்தில் அவர்கள் பெண் குழந்தைகள் உயிரோடு புதைத்தார்கள். அதனால் பெண் குழந்தைகளை பெரும் சுமையாக அவங்க கருதினார்கள். ஃபைதா புஷ்ஷிர அஹதுஹும் பில் உன்சா, அவர்களில் ஒருவருக்கு பெண் குழந்தை நன்மாராயணமாக சொல்லப்பட்டால் லல்ல வஜ்ஹுஹு முஸ்வத்தா, அவர்களுடைய முகங்கள் கருத்து விடும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். ஜாஹிலிய காலத்தில். இன்றைக்கு முதன் ஜாஹிலியத்தை இருக்கிறோம் சகோதரர்களே. ஒரு பெண் பிள்ளை, ரெண்டு பெண் பிள்ளை, மூணு பெண் பிள்ளை கிடைத்து விட்டால் இருக்கிற தந்தைமார்களுடைய முகங்கள் கருத்து விடுகிறது. இந்த பிள்ளையை எப்படி நான் கொண்டு போய் கரை சேர்ப்பேன் என்று ஒரு கவலை ஏற்படுகிறது. அதனால் இன்னும் ஒரு படி மேலாக நம்முடைய சமுதாயத்தில் குறைவாக இருந்தாலும் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் நிகழாமல் இல்லை. பிள்ளைகள் உருவானவுடன் அந்த பிள்ளையை கொலை செய்கிறார்கள், வயிற்றில் வைத்து சிசு கலைப்பு செய்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், வலா தக்துலு அவுலாதக்கும் ஹஷியத இம்லாக், வறுமைக்கு பயந்து உங்கள் குழந்தைகளை நீங்கள் கொலை செய்யாதீர்கள். உங்களுக்கு கஷ்டம் ஏற்படும் என்று நீங்க நினைச்சுதான் வயிற்றில் உருவான உங்கள் பிள்ளையை நீங்கள் கொலை செய்கிறீர்கள். அல்லது ரெண்டு பிள்ளை பெண் பிள்ளை என்பதால் இன்னொரு பிள்ளை பெறாமல் நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கு கஷ்டம் ஏற்படும் என்று அஞ்சுகிறீர்கள். நஹ்னு நர்சுகுக்கும் வ ஈயாஹும், உங்களுக்கு நான் தான் ரிசுக்கு தாரேன், உங்களை பெற்ற பிள்ளைகளுக்கும் நான் தான் ரிசுக்கு தாரேன் அல்லாஹ் சொல்றான். நம்ம ஓடி ஓடி உழைச்சாலும் நம்மளுக்கு இன்றைக்கு வந்து சேர வேண்டிய காசு, நமக்கு இன்றைக்கு சேர வேண்டிய உணவு அல்லாஹ் எழுதினது மட்டும்தான் நமக்கு வந்து சேரும். அதை விட ஒரு துளி, ஒரு மணி சோறு கூட நம்முடைய வாய்க்குள்ள போக மாட்டாது. அல்லாஹ் சொல்றான், அது எந்த டியூட்டி, அது நான் எடுத்து விட்டேன், அது உங்களுடைய பொறுப்பல்ல. எனவே வறுமைக்கு பயந்து உங்கள் குழந்தைகளை நீங்கள் ஒரு போதும் கொன்று விடாதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய குர்ஆன் வசனம் சொல்கின்றது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சீதனத்துடைய விஷயத்தில் அல்லாஹ்வை கடுமையாக நாங்கள் அஞ்ச வேண்டும். நான் கொஞ்சம் படித்து விட்டேன், அதிகாரத்தில் நான் சிறந்தவன், ஒரு அரசு உத்தியோகத்தில் இருக்கிறேன், எனக்கு வீடு வேண்டும், அல்லது எனக்கு காணி வேண்டும், அல்லது வாகனம் வேண்டும் என்று இன்னொருடைய சொத்தை, தன் மச்சினனுக்கு கிடைக்க வேண்டிய சொத்தை அவன் வெளிநாடுகளில் அலைவான் அல்லது நடுத்தருவில் நிற்பான். சுகபோகமாக இன்னொரு வீட்டில் நாங்கள் இருந்து கொண்டு அவருடைய சொத்துக்களை அபகரித்து வாழ்வோமாக இருந்தால் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நம்மளை விட அநியாயக்காரர்கள் யார்? அல்லாஹ் சூரா நிசாவில் மிக அழகாக கணக்கு பாடம் நடத்துகிறான். இப்படி இப்படித்தான் உங்களுடைய சொத்துக்களை நீங்க பிரிச்சு இப்படி இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதாக. ஆனால் நம் சமூகத்தில் அது தலைகீழாக மாறி சீதனம் என்று சொல்லக்கூடிய, வரதட்சணை என்று சொல்லக்கூடிய கொடுமை தலைவிரித்து தாண்டவமாடுகிறது. எத்தனையோ குமரிகள் அழுத கண்களோடு இரவில் தூங்குகிறார்கள்.
வசதி இல்ல, வாப்பா மூத்தாயிட்டார், உமாக்கு உழைக்க முடியாது. எவ்வளவு பேர் நல்ல அழகாக தன் கணவனோடு சுற்றுலா போகிறார்கள், வருகிறார்கள், உணவு கொடுக்கிறார்கள், உடை கொடுக்கிறார்கள். வீடு இல்லை, எனக்கு வசதி இல்லை என்ற ஒரே ஒரு காரணம். 30 35 வயசு வரைக்கும் இளமை தொலைத்தவர்களாக அழுகின்ற பெண்களின் கண்ணீருக்கு உலகத்தில் யாரெல்லாம் இப்படியான அநியாயத்தை செய்வோமோ அவர்கள் அல்லாஹ்வை பயந்து நாளைக்கு மறுமையில் நிற்க வேண்டிய ஒரு கட்டாய கடமை ஏற்படும் என்பதை ஆரம்பத்தில் நாம் அஞ்சிக் கொள்வோம்.